விருதுநகர் முத்துராமன்பட்டி 30வது வார்டு காளியம்மன் கோவில் அருகில் நகர திமுக சார்பில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை சட்டமன்ற உறுப்பினர் சீனிவாசன் திறந்து வைத்தார். தமிழகம் முழுவதும் சுட்டெரிக்கும் வெயில் வாட்டி வதைக்கிறது. இந்த நிலையில் இன்று அக்னி நட்சத்திரம் தொடங்கியுள்ளது. அரசியல் கட்சியினர், சமூக ஆர்வலர்கள், தொண்டு நிறுவனங்கள் பொதுமக்களுக்கு குடிநீர், மோர், பழ வகைகளை கொடுத்து குளிர்வித்து வருகின்றனர். இன்று விருதுநகர் வடக்கு மாவட்டம் நகர திமுக சார்பில் முத்துராமன்பட்டி காளியம்மன் கோவில் அருகில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை நகர்மன்ற தலைவர் ஆர். மாதவன் முன்னிலையில் சட்டமன்ற உறுப்பினர் ARR Srinivasan திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், தர்பூசணி பழங்கள் மற்றும் கிரேப் ஜூஸ் மற்றும் வெள்ளரிக்காய் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் ARR Srinivasan, நகர்மன்ற தலைவர் மாதவன் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், திமுக பல்வேறு அணி பிரிவு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வாங்க வாங்க வாங்க.
தண்ணி பழம் வாங்கிக்கோ, தண்ணி பழம் வாங்கிக்கோ. நீங்க வாங்க இப்படி. ஆமா.
அவங்க பார்க்க.
வாங்க. மெதுவா, மெதுவா. கூட போங்க. இந்த வாங்கிக்கோ. அப்படி வரிசையா வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஆமா, வரிசையா வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கூட கூட வாங்காதீங்கக்கா, இப்படி வாங்கக்கா, அப்படி வாங்கக்கா, இந்த வாங்க, அப்படி வாங்க, வாங்கிட்டியா? அந்த பக்கம் வா, அந்த பக்கம் வா, அப்படி வா. எல்லாத்துக்கும் இருக்கு.
நீங்கள் எப்படி போயிருங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, ஓரம்.
அந்த பக்கம் வா, அந்த பக்கம் வா. இப்படி வாங்க.
ஓகே, வண்டியா ஓகேட்டா.